சாரி அருள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கியதே இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு தான்.
சாரி சாரி.
எங்க கட்சி புறக்கணிக்கிறீங்க, வருத்தமா இருக்குது. சாதி வாரி கணக்கெடுப்பு
இல்ல புறக்கணிக்கல, ஜி.கே. மணி இல்லைன்ன உடனே அப்போ
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதை நீக்கிறேன்.
ஐயா, ஜி.கே. மணி அடுத்த உறுப்பினர் இருக்கும்னு நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிற மிக முக்கியமானது. இன்று வரையில நாங்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். இந்திய அரசு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நாங்க அது ஆனா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முழு அதிகாரம் இருக்கும் பொழுது நம்ம தட்டி கழிக்க கூடாது. 1931வது ஆண்டு ஆங்கிலேயர் காலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் இங்க நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட இதுவரையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அது என்பது ரொம்ப வருத்தத்தக்க செய்தி. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு. சாதிவாரி கணக்கெடுப்பை ஊராட்சிகளே நடத்த வேணும், நடத்தலாம்னு கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது, கர்நாடகாவில் நடத்தப்பட்டது. அந்த பீகார்ல நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது. அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல. அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியதுதான் தவறு என்று அதை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அது எந்த இடத்துலையும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை. அது தவறு என்ன சொல்லியிருந்தா நம்ம இங்க நம்ம நடத்தவில்லை. அவங்க அந்த இடஒதுக்கீட்டுடைய அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதிவாரி கணக்கு நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற சில பேர் பேச கருத்து, அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க
நீங்க பேசுனதையா நீக்க சொல்றீங்கன்னு இல்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்ப தமிழக அரசு எடுக்கணும்னு உங்க கோரிக்கையை வச்சிருக்கீங்க, அதை நீக்க சொல்லலையா?
அவங்க வச்சிருக்கிறோம் ஐயா, அதான் நீங்க சொல்லுங்க. இங்க பேசுறவங்க உச்சநீதிமன்றம் பீகார்ல கொடுத்த பீகார் அதான் நீதிமன்றம் பீகார் சட்டம், பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல, மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க.
சர்வே எடுத்ததுல சர்வே வேற, மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற. சர்வே தேர்தல் அறிக்கை, தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல, அதே போலதான் சர்வே இருக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஆப்டர் ஜட்ஜ் அந்த நம்ம தேர்தல் வாக்கெல்லாம் எண்ணின பிறகு வந்திருக்குல்ல, அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன்ஸ். பதிவு பண்ணிட்டு போதும் போதும், உட்காருங்க. இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, சர்வே இதை பேசுங்க. அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் எல்லா இடத்துலயும் எடுக்கல, அதான் ஒரு எம்பி சொன்னார், நீ சொன்னது அதுதான்.
மாண்புமிகு
சர்வே எல்லா இடமும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பேரவைத் தலைவரே, நாங்க பேசுற நோக்கத்தை தயவு செய்து சீர்குலைக்காதீங்க.
பேசுங்க.
சாதி வாரி
இல்ல, பேசுங்க, பதிவு பண்ற
நான் சொன்னது பீகாரில் எடுக்கப்பட்டதுக்கு நீதிமன்றம் தடை விதித்ததாக இங்கே சொன்னேன். சாதி வாரி
பீகார் உயர் நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட் அதை நீக்க முடியாது.
இங்க சொல்றேன்
பீகார் நீங்க சொல்றது உச்ச நீதிமன்றத்துல நீக்கலைன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, நீதிமன்றம் நான் சொல்றது நீதிமன்றத்தில்
பீகார் உயர் நீதிமன்றத்துல அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அதை வந்து உங்களுக்கு தர சொல்லேன். உட்காருங்க, நான் எல்லாம் கொடுத்துடலாம்.
மைக் கொடுங்க.
மயக்கம் இருக்கு.
நான் கேட்பது இங்கே கொண்டு வந்திருக்கிற தீர்மானம்.
ஜவஹர்லால் ஜவஹர்லால்
பேரவைத் தலைவர் அவர்களே,
உட்காருங்க. பாயிண்ட் ஆஃப் ஆர்டர். நீங்க ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்னு சொல்லி அவங்க பதில் சொல்லணும்ல.
ஒரு விளக்கம் மட்டும்தான். பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடை 65 விழுக்காடாக பீகார் அரசு உயர்த்தியது. அதை எதிர்த்து ஒருவர் பட்னா உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் இல்லை, பட்னா உயர்நீதிமன்றத்தில் அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில் இடஒதுக்கீடை உயர்த்தியதை எதிர்த்து ஒருவர் வழக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டிருக்கிறது. இதுல உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்லை.
ஒரு மாநில அரசு எந்த கணக்கு எடுக்கும் தடை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நம்ம ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கீடு இருக்கு. எப்படி இத ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுக்க முடியும்? முடிவு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
இல்ல அருள் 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 பேசுங்க.
மைக்
அருள், உங்களை மைக் இருக்கு, நீங்க பேசுங்க.
தொடர்ந்து மைக் பண்றீங்க பேரவைத் தலைவரே. இப்ப மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம பேராசிரியர்
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வன்னியர் சமுதாயம் கொண்டு வந்த 10.5% இடஒதுக்கீடு குறித்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது. அந்த தீர்ப்பிலே அந்த சமுதாயத்தை சார்ந்த கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார். பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும். 2021ஆம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது. எனவே 2021ஆம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து, மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து, அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் 2008 படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது. எனவே சென்சஸ் ஆக்ட் தான் செல்லும். எனவே அதை ஓவர் ரைட் செக்ஷன் 32 படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று. எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்துவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால் தான் செல்லும். கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் 2008 எடுக்கின்ற பொழுது அதை ஓவர் ரைட் செய்யக்கூடிய உரிமை நீதிமன்றங்களுக்கு உண்டு, சென்சஸ் ஆக்டுக்கு உண்டு.
மாண்பு உறுப்பினர் அருள் போதும், நிறைய விளையாட்டு. அருள் அருள் உட்காரட்டு. நான் கடைசியா தரேன். அருள் முடிக்கட்டு, அருள் முடிக்கட்டு, அருள் முடிக்கட்டு தரேன். இல்ல நேரம் இல்ல, அருள் முடிய நான் தரேன், நான் தரேன்.
மாண்பு சொல்லுங்க.
வேல்முருகன்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்க 32 படி சொல்றீங்க, நான் ஏற்றுக்கொள்றேன். இதை வந்து மாநில அரசு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, எடுத்தது தவறு, நாங்கள் அந்த அடிப்படையில் சாதிவாரி இடஒதுக்கீடு உரிமை தரமாட்டோம் என்று பாரதிய ஜனதா உச்சநீதிமன்றத்திலோ அல்லது அவர்களோ கொள்கை முடிவை அறிவித்தால் அதற்கான பழியை, அதற்கான பாவத்தை, அதற்கான பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்தின் எதிரியாக அந்த கட்சி அதை எதிர்கொள்ளும். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்கொள்ள வேண்டும்? என்னுடைய பாயிண்ட் அங்கதான். அதை நுணுக்கமா கவனிங்க. இந்த நம்முடைய அரசுக்கு வந்து
மாண்பு உறுப்பினர் அருள் அருள் மாண்பு உறுப்பினர் அருள் பேசுங்க.
அருள் பேசி முடிங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் நான் பேசுவதற்கே எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் கொண்டு வந்த
இல்ல, நீங்க தவறான தகவலை அவைக்கு சொல்லாதீங்க.
இல்ல என்ன கருத்து?
நீங்க தான் தேவையில்லாத தடவை சொல்லி
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு அனைத்து உரிமையும் நமக்கு இருக்கிறது. நமக்கு இருக்கும்பொழுது நம்ம மாநில சுயாட்சி பேசுறோம், மாநில அதிகாரம், மாநில சுயாட்சியில பேசும் பொழுது ஏழாவது மாநிலத்தில் நம்ம அந்த உரிமை எடுக்க கூடாது.
உரிமை இருக்குன்னு உங்க கருத்தை பதிவு பண்ணிருக்கீங்க.
மாநில சுயாட்சியை பேசுகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மன்றாடி கேட்டுக் கொள்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டும், உரிமை இருக்கிறது.
நீங்க
மாண்புமிகு அமைச்சர் சொல்றாரு, 1939 வெள்ளக்காரன் காலத்துலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஆட்சியில வந்து யாருமே எடுக்கல, அதுக்கு யாருக்கும் இல்ல.
இல்ல, அது தவறான தகவல். 2021 மட்டும்தான் எடுக்கல, 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு
சாதிவாரி கணக்கெடுப்பு எப்ப எடுக்கப்பட்டது?
அதான் எடுக்க.
தயவு செய்து இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மன்றாடி கேட்டு இந்த தயவு செய்து மாநில அரசாங்கமே சுயாட்சி பேசும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் முடிச்சிடறேன். சுயாட்சி பேசும் நம்ம தமிழக அரசாங்கம் நமக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் எங்கள் மருத்துவர் ஐயா சார்பிலும் எங்களுடைய நண்பர்கள் சார்பிலும் வேண்டி முடிக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.